ஜனாதிபதி தேர்தல் வெற்றி கூட்டணிக்காக பெசிலை சேர்த்த ரணில் கூட்டணியில் பிளவு, நிமல் லன்சா அனுர யாப்பா தலைமையிலான புதிய கூட்டணி வெளியேறும் நிலையில் என்பதாக தினக்குரல் பத்திரிகை இந்த தகவலை கொண்டு வருகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலான விக்ரமசிங்கவுக்கான வெற்றி கூட்டணியில் பெசில் ராஜபக்ஷ இணைக்கப்பட்டமையால் கூட்டணியில் பிளவு ஏற்பட்டுள்ள அதே நேரம் வெற்றி கூட்டணியில் தலைமை பதவியை பெசில் ராஜபக்ஷக்கு வழங்கவும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கை வெற்றி பெறச் செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தல் வழிநடத்தல் குழுவில் பெசில் ராஜபக்ஷனுடைய வருகை இவ்வாறு இடம்பெற்றிருப்பதன் காரணமாக இதனால் ஏற்கனவே இருப்பவர்களுக்கிடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே பெசில் ராஜபக்ஷ இதன் பங்கு பற்றியதன் காரணமாக நிமல் அன்சா மற்றும் அனுர யாப்பா தலைமையிலான புதிய கூட்டணி குழு இதில் பங்கேற்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அழைப்பின் பேரில் வஜிர அபேவர்தனவின் யோசனைக்கமைய பெசில் ராஜபக்ஷ இந்த குழுவுக்கு வந்திருக்கிறார். இந்த அழைப்புக்கு நிமல் அன்சா மற்றும் அனுர யாப்பா தலைமையிலான புதிய கூட்டணி குழு ஆரம்பம் முதலே எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. ராஜபக்சவுடன் இணைந்து செயற்பட முடியாத காரணத்தினால் வெளியேறியதாக நிமல் அன்சா மற்றும் அனுர யாப்பா குழு தெரிவிக்கிறது. எவ்வாறாயினும் அவர்கள் இல்லாமலேயே பெசிலின் பங்கேற்புடன் இந்த சந்திப்பு இடம்பெற்றதோடு ஜனாதிபதிக்கான பிரச்சாரத்தை ரணில் விக்ரமசிங்கே செய்கின்றார் என்றால் பெசில் ராஜபக்சே இருக்க வேண்டும் என வஜிர அபேவர்தன தெரிவித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே வஜிர அபேவர்தனமிருந்து இவ்வாறு ஒரு விடயம் வெளிப்பட்ட போது அந்த குழுவின் தலைவர் பதவியை பெசிலுக்கு வழங்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அங்கு அந்த பிரேரணையை மூலோபாய ரீதியில் நிராகரித்த பெசில் ராஜபக்சே நீங்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு வருவீர்களாயின் அதனை நாட்டுக்கு தெரிவிப்பதாக திகதி அறிவிக்குமாறும் கேட்டிருக்கிறார். இதேவேளை அன்றைய தினம் ஜனாதிபதி வழங்கிய ராப்போசன விருந்தில் நிமல் அன்சாவின் முன்னணி குழுவினர் எவரும் கலந்து கொள்ளவில்லை என்றும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலேயே தங்களின் பலத்தை காட்டும் விதத்தில் எதிர்வரும் எந்த ஒரு தேர்தலும் தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கும் வகையில் புதிய கூட்டணி ஒன்றை அமைப்பதற்கு அரசாங்கத்தைச் சேர்ந்த பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்று கூடி கலந்துரையாடல் ஒன்று ஸ்ரீ ஜெயவர்தன பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இடம்பெற்றுள்ளதாக அறிய முடிகிறது. நிமல் அன்சா மற்றும் அனுர யாப்பாவின் ஏற்பாட்டில் இந்த கலந்துரையாடலில் தற்போது அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் இருபது அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். சந்திரிகா குமாரதுங்கவின் ஆதரவாளர்களான அமைச்சர்கள் நிமால் ஸ்ரீபால சில்வா, சுசில் மஹிந்த அமரவீர, நளின் பெர்னாண்டோ ஆகியோரும் ராஜாங்க அமைச்சர்கள் லசந்த அழகியவண்ண, ஜெகத் விஸ்வகுமார, சுரேன் ராகவன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பாராளுமன்றத்தில் தற்போது உறுப்பினர்களாக உள்ள நிமல் லன்சா, அனுர யாப்பா, துமிந்த திசாநாயக் உள்ளிட்ட தற்போது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லாத முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலை அக்டோபர் முதல் வாரத்தில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், எனவே தற்போது கலந்துரையாடப்படும் விடயங்கள் அனைத்தும் ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் நிறைவேற்றப்பட வேண்டும் எனவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் வெற்றியை தீர்மானிக்கும் சக்தியாக இந்த கூட்டணி அமைய வேண்டும் எனவும் நாட்டை ஆளக்கூடிய வேட்பாளரை இந்த கூட்டணியை தெரிவு செய்ய வேண்டும் எனவும் இந்த கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. புதிய கூட்டணியின் பிரச்சாரத்தை எதிர்வரும் எட்டாம் தேதி ஹம்பாந்தோட்டையில் முன்னெடுப்பது தொடர்பிலும் அதிக கவனம் செலுத்தப்பட்டிருப்பதோடு தற்போது பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் சுமார் அறுபது உறுப்பினர்களை இணைத்துக் கொண்டு செயற்படுவதற்கு திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே ராஜபக்ஷ எதிர்ப்பு என்பதுதான் நிமல் லன்சா குழுவினுடைய முக்கியமான துணைப்பொருளாக அமைந்திருக்கிற நிலையில் பெசில் ராஜபக்ஷவை சேர்த்துக் கொண்டால் இவ்வாறு பயணிப்பது என்பது அவர்களுடைய பிரச்சனையாக அமைகிறது. எனவே பெசிலை சேர்த்துக் கொள்ளவும் வேண்டும், சேர்த்துக் கொள்ளாமல் இருக்கவும் முடியாது என்கிற ஒரு நிலையில் ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறது. எனவே சேர்த்துக் கொண்டாலும் பிரச்சனை என்கிற நிலையில் எவ்வாறு அவர் ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறார் என்று பல்வேறு சவால்கள் இருக்கின்றன.